உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் சோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை சோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு பகவான் தன்னுடைய ராசியினுடைய அதிபதி பகவான் மீன ராசியில் உச்சமடையக்கூடிய இந்த காலம் உச்ச சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டம் இதில் சுக்கரன் வீட்டில் குரு பகவானும் குரு பகவான் வீட்டில் சுக்கர பகவானும் பரிமாற்ற யோகத்தில் நின்று அவர்களுடைய பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இரு அசுர குருவும் தேவகுருவும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமாக இது அப்பேற்பட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை தெளிவாக விவரமாக நம்ம சேனலை பார்த்துக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக ரிஷபராசி என்பர்களாலே சுக்ரபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இந்த சுக்கர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பிரகாசமாக எதிலையும் புத்துணர்ச்சியுடன் இறங்கி செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க அதுலேயும் பிரகாசம்னா தன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்குவீங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க முழுமையான நம்பிக்கையுடன் எதுலையும் ஈடுபாடாக இருப்பீங்க ஆன்மீக தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முழுஸ்மையாக இறங்கி செயல்படுவீங்க அதில் நிறைய நல்ல விஷயங்களும் செய்திருக்கீங்க என்றைக்கு வரைக்கும் உங்களால் வாழ முடியலை என்னுடைய லைஃப் அவ்வளோதான் இதுக்கு மேலே என்னால் மீண்டு வர முடியாதுன்னு நினச்சவங்களுக்கு கூட உங்களுடைய முயற்சிகளால் இன்றைக்கி பெரிய லெவலில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அருமையான அமைவுகளை உருவாக்கி கொடுத்துருக்குறீங்க உங்களால் வளர்ந்தவங்க இன்றைக்கி நல்ல மேன்மையில் இருக்கிறாங்க என்ன ஒரு விஷயம்னா நிறைய வழிகாட்டியாக இருக்கீங்க நிறைய நல்லது செஞ்சிங்க எத்தனையோ நல்லது செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி அவங்க அதை நினச்சி பார்க்காத ஒரு சூழல் ஒரு புறம் மறுபுறத்தில் நீங்கள் சிரமத்தில் இருக்கக்கூடிய கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பர்கள் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க ஒவ்வொரு விதத்திலையும் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இந்த வருடத்தில் உங்களை மாதிரி சிரமங்களை சந்தித்தவங்களும் இல்லை ஓப்பனாக சொல்லணுன்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் படாத பாடு பட்டாச்சு உங்களை சார்ந்தவங்களையும் நீங்கள் இழந்து பல இழப்புகளையும் சந்தித்து சில விரயங்களால் இன்றைக்கி நிறைய ப்ராப்பர்டீஸை கூட விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகிட்டீங்க அப்பேற்பட்ட நிலையிலே இருந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அண்ணு ஐந்தாவது வருடம் மாபெரும் மேன்மையாக இருக்கு ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு எல்லா கிரகமும் பாசிட்டிவ் உங்க அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்போது அதில் முக்கியத்துவத்திற்குரிய ஒரு அருமையான அமைவு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சுக்கர பகவான் தான் இந்த சுக்கர பகவான் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டவர் தனம் செல்வம் செல்வாக்கு ராஜபோக வாழ்க்கையை வாழக்கூடிய அமைவுகள் சுக்கரனால் தான் முடியும் அப்பேற்பட்ட சுக்கரனே உங்களுக்கு உச்சமடையும் பொழுது உங்களுடைய ராசிகாரனே உச்சமடையும் பொழுது அவரது பார்வை ஐந்தாம் வீட்டில் விழும் பொழுது ஐந்தாம் விடுன்றது பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட இடம் பூர்வீக சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் இது அதுலேயும் புத்திர பாக்கிய சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் விலகும் ரொம்ப நாட்களாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் என்னோட வந்தவங்க கூட குழந்தை பாக்கியம் கிடைச்சிடுச்சு ஆனால் எங்களுக்கு கிடைக்கல என்னன்னு தெரியல நினச்சிருப்பீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த ஐந்தாம் பாவத்தில் புத்திர காரகனும் புத்திர சம்பந்தப்பட்ட இடத்துல சுக்கர பகவானும் பார்க்கக்கூடிய அருமையான ஒரு கால அமைவு இந்த காலகட்டங்களில் இந்த கிரக பார்வையால் புத்திர பாக்கியம் கிடைச்சிடும் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும் இந்த பூர்வீக சொத்து எனக்கு வந்ததுன்னா என்னுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி நான் நல்ல ஒரு பிஸ்னஸ் ரீதியில் ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாகலாம் நினச்சிருப்பீங்க அதற்கு ரொம்ப நாளாக தடையாகவே இருந்திருக்கும் உடன் பிறப்புகளால் இருக்கக்கூடிய எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகி துரோகங்களையும் கடந்து உங்களுடைய நட்பு மீண்டும் கிடைக்குமான்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சி டாப் லெவலில் போகக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும் அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லதை நினைச்சி நல்லதை எண்ணி கடைசில துரோகங்களை கடந்து வந்து இன்னைக்கு அந்த துரோகத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்க நிற்கிறீங்க ஏன்னா சில அவமானங்களை கடந்து வந்துட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உண்மையை சொல்லணுன்னா கடந்த ஐந்து வருடமாக நடந்த பாதிப்புகளால் பல இழப்புகள் மட்டும் இல்லாமல் அவமானங்களையும் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான சிக்கல்களையும் கடந்து வந்துட்டீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ரிலீப்னஸ் இந்த சுக்கரனால கிடைக்க போகுது ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றோன்னா உங்களுடைய ராசினுடைய அதிபதி உச்சம் லாபஸ்தானத்துல அடையிறது மட்டுமல்லாம லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசியில இருக்கிறதுனால தொழில் ரீதியில நடந்த இழப்புகளை சரி செய்து பெரிய லெவலில் சாதிக்க போறீங்க அந்த தொழிலில் நடந்த நஷ்டங்களை சரி செய்ய போறீங்க உங்களுடைய துரோகிகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து உங்களுடைய ரியன்ஷிப் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது உங்களோட இருந்து உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நீங்கள் எதார்த்தம் ஓப்பன் டைப் போல்டாக இறங்குவீங்க செயல்படுவீங்க உண்மையாக இருப்பீங்க உறுதுணையாக நிற்பீங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய உங்களுடைய அந்த நேர்மையை உடைச்சி உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கையை கெடுக்கணும்னு நினச்சி இன்றைக்கி வந்து சூழ்ச்சிகள் நடந்த அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து நீங்கள் நின்ற இடத்துல நீங்கள் ஸ்டாண்ட் பண்ண போகிறீங்க அந்த காலத்திற்குரிய ஒரு நேரம் தான் இது இந்த நேரத்தில் நேரத்தில் உங்களுக்கு தெய்வ பலம் முழுமையாக கிடைக்கப் போகுது இதில் ப்ரமோஷன் பதவி உயர்வு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது அதுலேயும் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு காலமா மொத்தத்தில் இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது ரொம்ப நாளாக கடன் சுமைகளில் மூழ்கி பல்வேறு விதமான வட்டி எங்கெங்க வாங்கக்கூடாதோ வாங்கி வாங்கி கட்டி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் போயிட்டுருக்கு ஆனால் ஒரு பிரச்சனையை தீக்க போனால் அங்கேருந்து நாலு பிரச்சனை உருவாக்குதுங்க இதுலேருந்து எப்படி என்னால் மீண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல என்னோட இருந்தவங்களுக்கு நான் நல்லதையே செய்தேன் ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்கள் யோசிக்காம உங்கள் வருமானத்தை தாண்டி மற்றவங்களுக்காகவே எல்லாத்தையும் செய்வீங்க அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லது செய்தும் இன்னைக்கு பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க அப்படி பல்வேறு வித பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த சுக்கரனால் உங்களுக்கு உருவாக போகுது சுக்ரன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறார் கடந்த வருடத்தில் ஆன்லைன்ல நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க இன்னைக்கு வரைக்கும் போட்ட பணம் எடுக்க முடியாம யாரை நம்பி போட்டீங்களோ அவங்களும் உங்களுக்கு வந்து சரியான ஒரு கான்டாக்ட் இல்லாத அளவுக்கு பாதிப்புகள் நம்பி ஃபைனான்ஸ் ரீதியில கொடுத்த பணம் எல்லாமே ஆகி நிலைமை இதுல எப்படி நம்ம மீண்டு வர போறோம் இதுல எப்படி நாம ரிலீப் ஆக போறோம்னே தெரியாத அளவுக்கு மன உளைச்சல்கள் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து தரக்கூடியவர் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உறுதுணையா நிக்கக்கூடியவர் சுக்கர பகவான் தான் இவர் சினிஃபீல் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் அளிக்கக்கூடியவர் திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் சிறு நட்பையும் பெரிய லெவலில் ஒரு ஒரு லிங்கை உருவாக்கி ஹை கிளாஸான ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக்கிடுவார் மீண்டும் சொல்கிற ரிஷபராசி தான் சினிஃபீல்டில் அதிகமாக இருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கையில் அதை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துறீங்கன்னா நல்ல இலக்கை நீங்கள் அடையலாம் அதே போல் டெக்ஸ்டைல்ஸு நெசவு துணி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இந்த ஆடம்பர பொருட்கள் இந்த மேக்கப் சம்மந்தப்பட்ட இந்த டிசைனர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து நீங்க இந்த மேக்கப் மட்டும் அல்லாமல் அதை சார்ந்த பொருள்களை கொண்டு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க ஒரு கடையை ஓப்பன் பண்ணி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி வச்சுருக்கிறீங்கன்னா இது எல்லாமே ஐ கிளாஸாக வேலை செய்யும் அருமையான காலகட்டங்கள் புதுசாக தொழிலில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பதாம் தேதி உச்சம் பெற்று நான் சொன்ன இந்த இடத்துல ராகுடன் இணைந்து குருவும் பரிமாற்ற இந்த நேரம் உங்களுக்குரிய காலம் நூத்தி இருபது நாட்கள் இது நினைச்சு இருக்கும் இந்த நூத்தி இருபது நாட்களில் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பா நினைச்சு புது முயற்சிகள் இறங்கி செயல்பட்டு சக்சஸ் அடையலாம் அது மட்டுமல்ல குடும்ப ரீதியில் பிரச்சனைகளை சந்தித்து பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி தன் குடும்பமே தனக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு நிலைக்கு ஆளாகி மூன்றாவது நபர்களால் மூன்றாவது தன்னுடைய சொந்த மந்தம் முற்றார் உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி இந்த குழப்பங்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க இந்த நேரத்தில் உங்களுக்குரிய மொத்த பாதிப்புகள் நீங்கி ஒரு நல்ல இலக்கடைய போகிறீங்க நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் பிரிவுகள் பிரிவினைகள் உண்டாகி இருக்கும் அதில் ஒரு நல்ல கிளாரிட்டியை உண்டாக்கி அவங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்க போகிறீங்க அவங்களுக்கு வேலை கிடைக்கலையன்ற வருத்தத்தில் இருப்பீங்க அந்த வேலையும் கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும் வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும் இத்தனை நாளாக கொடுத்த பணம் கைக்கு வரல வெளிநாடு போக முடியல நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் குறிப்பாக திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே காரணமே இல்லாமல் டைவர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணுமே புரியல ரெண்டு பேர் பிரிஞ்சு இருக்கிறாங்க இவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற வருத்தத்தில் கண்டிப்பாக கண்டிப்பா வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும் மேற்கொண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வேலை ரீதியில் டென்ஷன் மன உளைச்சல் குடும்ப ரீதியில உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எல்லாத்துலேயுமே ஒன்மேன் ஆர்மி மாதிரி நின்று சமாளிச்சிருப்பீங்க அதுவும் ரிஷபராசி என்பர்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையில ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிற ராசியிலேயே ஒரு அருமையான கால அமைவாய் இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது அதுலேயும் பூமி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இந்த நேரத்தில் கை நிறைய பேர் வீடு கட்டின வீடை வாங்குவீங்க இல்லைன்னா கடகால் போட்டு புது வீடு கட்டக்கூடிய பூஜையை அமைச்சு ஒரு நல்ல அமைவுகளை உருவாக்கிடுவீங்க வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் அதுவும் நான் சொன்னேன் இந்த நூற்றி இருபது நாட்களில் ரிஷபராசி அன்பர்கள் தான் அதற்குரிய பலனை அடைய போகிறீங்க அதே சமயம் குறிப்பாக மற்றவங்களை நம்பி எந்த கமிட்மெண்ட்டு செய்தாலும் அதில் எச்சரிக்கையுடன் இறங்கி செய்யுங்க ரொம்ப உஷார இறங்குங்க உங்களை நம்புங்க கடந்து வந்த பாதையில் இருந்த அவமானங்களும் பாதிப்புகளுக்கும் பதிலடி கொடுக்கறது பேச்சால நீங்க எப்பவும் கொடுக்க மாட்டீங்க பதிலடி நீங்க வாழ்ந்து சாதிச்சு அதுல கொடுக்கற பதிலடிதான் அவங்க லைஃப்ல இந்த நட்பை நாம இழந்தோம் இவங்களை நாம காயப்படுத்திட்டோன்ற ஒரு மன வேதனை அவங்களுக்கு உருவாக்கும் கண்டிப்பா அந்த திறமையும் ஆற்றலும் இந்த சிரராசியாகப்பட்ட ரிஷபராசிக்கு என்றைக்குமே உண்டு போல்டாக இறங்குங்க ஏன் இதை சொல்றேனா மதிகாரகனாகப்பட்ட சந்திர பகவான் உங்களுடைய ராசியில அதுவும் ரோஹிணி நட்சத்திரத்துல உச்சமடையக்கூடிய ஒரு அமைவும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்போ நூறு சதவீதம் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம் ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவே இல்லை தீர்க்கவே முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த தருணத்தில் அதை தீர்க்க போறீங்க அதனால முயற்சிகள் போல்ட இறங்கி செயல்பட்டிங்கன்னா பெரிய லெவலில் மாற்றங்கள் பிறக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்களை சார்ந்தவங்க உங்கள் விரலே உங்கள் கண்ணை குத்தக்கூடிய அளவுக்கெல்லாம் சில சூழல்களை கடந்து வந்துட்டீங்க இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகளுக்குரிய ஒரு காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் இந்த உச்ச சுக்கர உங்களுக்கு கிடைக்கப் போகுது திடீர் அதிர்ஷ்டமும் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் இப்போது இதை நான் சொன்னேன்னா இதெல்லாம் உங்கள் ஜனன ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய திசாபத்தியை கொண்டு சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் இன்னுமே ஐ கிளாஸாக இருக்குமா சற்று ட்ராப் ஆக பொறுத்து இருக்கும் அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க அது ஆக சிறந்ததாக இருக்கும் ஆக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுத்திங்கன்னா அது மாபெரும் மாற்றங்களையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் அளிக்கக்கூடியதாக இருக்கும் ஆக ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மாபெரும் மாற்றங்களையும் ஒரு நல்ல உயர்வான வளர்ச்சியும் கொடுக்கணும்ட்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்